வணக்கம். என்ன பச்சை சட்டை போட்டிருக்கோன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் கிடையாது. நம்ம ஞானவேல் ராஜா ஸ்டூடியோ கிரீன் அவருடைய தயாரிப்பில் வந்திருக்கிற படம் கங்குவா அப்படிங்கிறதுனால இதுக்காகவே பச்சை சட்டையை போட்டாச்சு. அதுக்காக நம்ம பச்சை பொய்லாம் சொல்ல போகிறது இல்லை, பயப்படாதீங்க, உண்மையை தான் சொல்ல போகிறோம். மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்கு இடையில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நடிகருக்குமே அபிமானமான ரசிகர்கள் இருப்பாங்க. திரையில போய் அந்த நடிகரை பார்க்கறது அவங்களுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். அதுலேயும் சூர்யா அவர்களுடைய ரசிகர்கள் ஒரு 2.5 ஆண்டு காலமாக தங்களுடைய ஆதர்ஷ நாயகனை திரையில எப்படா பார்க்க போறோம் பார்க்க போறோம்னு சொல்லி பயங்கர ஒரு எதிர்பார்ப்பு. கங்குவா படம் எப்போ வெளியாகும் வெளியாகும்னு ஏகப்பட்ட ஒரு எதிர்பார்ப்புல இருந்தாங்க. ஏன்னா ரொம்ப லாங் ஆயிடுச்சு சூர்யாவை திரையில் பார்த்து ரசிகர்களுக்கு. அதுவும் அந்த படம் வந்து தள்ளி தள்ளி போயிட்டே வந்துச்சு. எப்போ வரப்போகுது எப்போ வரப்போகுது, நடுவில் வேட்டையன் படத்தோட சேர்ந்து வரப்போறதா இருந்துச்சு அப்படிங்கிற நியூஸ் வந்தது. திடீர்னு வேட்டையன் வர்றதுனால நாங்கள் வரல அப்படின்னு சூர்யா பின்வாங்கினாரு. கடைசியாக பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வேட்டையன் படத்தினால நாங்கள் படத்தை தள்ளி வைக்கல, படத்தில் 3D ஒர்க்லாம் வந்து பெண்டிங்ல இருந்துச்சு, அதனால நாங்கள் வந்து அந்த டயத்தில் ரிலீஸ் பண்ண முடியாமல் போயிருச்சு அப்படின்னு சூர்யா சொல்லியிருந்தார். சரி, எல்லாம் போனது போயிட்டு போகுது. நவம்பர் 14 குழந்தைகள் தினம் அன்னைக்கு நல்லா சூப்பராக நம்ம தலைவருடைய படத்தை போய் ஸ்கிரீனில் பார்த்துருவோம், கொண்டாடிடுவோம் அப்படின்னு சூர்யா ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் இன்னைக்கு கங்குவா திரைப்படத்தை தேட்டருக்கு போய் பார்த்துக்கிட்டு வர்றாங்க. இயக்குனர் யாரு கங்குவா படத்துக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது, சிறுத்தை சிவா அவர்கள். இதுல 300 கோடி பட்ஜெட் போட்டு மிக பிரம்மாண்டமாக இந்த கங்குவா திரைப்படத்தை ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜா தயாரித்திருக்கிறாரு. தேவிஸ்ரீ பிரசாத் அவர்கள் இசையமைச்சிருக்காரு. நிறைய முக்கியமான நடிகர்கள்லாம் நடிச்சிருக்காங்க அந்த படத்துலையும். அது மாதிரி காமெடியில யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி இவங்க எல்லாமே கூட நடிச்சிருக்காங்க. இப்போ இவ்வளவு பேர் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒளிப்பதிவாளர் வெற்றி அவர்கள் ஒளிப்பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த திரைப்படம் எப்படி இருக்கு, ரசிகர்களை திருப்திப்படுத்தியதா அப்படின்னு கேட்டா இதுக்கு நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல உண்மையை சொல்லணும்னா. அப்புறம் எதுக்குடா அந்த வீடியோ அப்படின்னா வேற வழி இல்லை, படம் ரிலீஸ் ஆயிருச்சு, என்னங்கிறத பேசி ஆகணும், அதுக்காக தான் அந்த வீடியோ. ஆனால் ரசிகர்களுக்கு இருந்த அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை சிறுத்தை சிவா பூர்த்தி செய்திருக்கிறாரா அப்படின்னா வரக்கூடிய படம் பார்த்தவங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயம், நம்மளும் அதுதான் சொல்ல போறோம், வேற என்ன பண்றது. கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறார், கொஞ்சம் இல்லை நிறையவே ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறார்னு சொல்ற மாதிரி தான் படத்துடைய ரிசல்ட் இருக்கு. இதுல சூர்யாவுடைய உழைப்பு அப்படிங்கிறது அசாத்தியமான உழைப்பு. உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் கொடுத்து எப்படியாவது இந்த படத்தை வந்து வெற்றி படமாக்கிடணும், அந்த படம் எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படின்னு பயங்கரமா உழைச்சிருக்காரு. ஒளிப்பதிவாளர் வெற்றி அவரும் கடுமையா அதுல வந்து வேலை பார்த்திருக்காரு. 3D விஷுவலா பார்க்கும்போது சில காட்சிகள் தியேட்டர்ல பிக் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் என்னதான் நம்ம 3Dல ஒரு படத்தை எடுத்தாலும் விஷுவல்ல என்னதான் கிராண்டியர் எல்லாம் இருந்தாலும் ஒரு படத்துக்கே ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா எழுத்து, ரைட்டிங். அது வந்து சரியில்லாம வேற என்ன நல்லா பண்ணாலும் பிரயோஜனம் கிடையாது. அந்த வகையில அதுலேயே அந்த படம் வந்து தோற்று போய்விட்டது அப்படிங்கிறது தான் படம் பார்த்து நம்ம எல்லாருடைய கருத்தா இருக்கு. ஒரு வலுவிழந்த ஒரு கதை, ஒரு கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ரொம்ப வீக்கான ஒரு திரைக்கதை. இதுவே இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ். இதுக்கப்புறம் நம்ம என்னதான் 3Dல காமிச்சாலும் விஷுவல்ல என்னதான் கிராண்டியர் இருந்தாலும் எதுவுமே எடுபடாது. அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவா அமைஞ்சு போனதுக்கு ஒரு காரணம். இதுல வந்து ரெண்டு காலகட்டத்தை காமிச்சிருக்காங்க. அதாவது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பீரியட் போர்ஷன், நிகழ்காலம், இந்த ரெண்டையும் நிலவு மூலமா அந்த பீரியட் போர்ஷனுக்கு வந்து போயிட்டு போயிட்டு வர்ற மாதிரி இந்த திரைக்கதை வந்து போயிருக்கு. இதுல ஒரு சிறுவன், ஒரு பையன் ஒருத்தர் வர்றாரு. அவருக்கும் சூர்யாவுக்குமான தொடர்பு என்ன அப்படிங்கிறத சரியா சொல்லலை. ஏன்னா அது பார்ட் 1, இதுக்கப்புறம் பார்ட் 2 வேற இருக்கான். அதனால அதுல வந்து அதை சொல்லுவாங்க போல இருக்கு. இதுல பார்ட் 1ல என்ன மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கங்குவா காலத்துல, அதாவது இந்த பீரியட் போர்ஷன்ல அந்த சிறுவனை கங்குவாவால காப்பாற்ற முடியல சூர்யாவால. இப்போ இந்த நிகழ்காலத்தில் அந்த சிறுவனை சூர்யா காப்பாற்றினாரா? ஏன்னா அந்த பீரியட் போர்ஷன்ல அந்த சிறுவனுடைய பெற்றோர் இறந்து போனதுக்குமே இவர் தான் காரணமா இருக்காரு கங்குவா. அதே சிறுவன் வந்து இப்போ இந்த நிகழ்காலத்துல வர்றான். சூர்யாவும் வேற ஒரு தோற்றத்துல வர்றாரு நிகழ்காலத்துல. இப்போ இந்த நிகழ்காலத்திலேயாவது இந்த சூர்யா அந்த சிறுவனை காப்பாற்றினாரா? அந்த சிறுவனுடைய பேர் ஜீட்டா அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதீத ஞாபக சக்தி கொண்ட அதீத மூளை ஆற்றல் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறுவனா ஜீட்டா அப்படிங்கிற அந்த சிறுவன் வந்து இந்த படத்துல வர்றாப்புல. இது வந்து காமிச்சிருக்காங்க பார்ட் 1ல. இது வந்து பார்ட் 2ல இன்னும் அதை விரிவடைஞ்சு நமக்கு காமிக்க போறாங்க போல இருக்கு. எப்படி நம்ம இந்தியன் 2ல காமிச்சாங்கல்ல அமோகமா, அதுக்கப்புறம் இப்போ இந்தியன் 3ல காமிக்க போறாங்கல்ல விரிவடைஞ்சு, அது மாதிரியா என்னங்கிறது தெரியல. இதுல தேவிஸ்ரீ பிரசாதுடைய இசை இருக்கு. மனுஷன் எந்த அளவுக்கு கோபம் தெரியல இந்த கதை மேல, திரைக்கதை மேல வச்சு அடி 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 அடின்னு அடிச்சு நம்ம ரெண்டு காதையும் பஞ்சராக்கி விட்டார். அப்படி ஒரு அற்புதமான இசையை தேவிஸ்ரீ பிரசாத் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி படத்துல எனக்கு தெரிஞ்ச சூர்யா அவர்கள் அந்த படத்தோட கதையை கேட்டாங்களா இல்லையான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஒரு விஷயத்த கண்டிப்பா கேட்டு தான் அவர் ஓகே பண்ணியிருப்பார். என்னன்னா, சிறுத்தை சிவா சொல்லியிருப்பாரு, சூர்யா சார் இந்த படத்துல நீங்க சிங்கம் 1, சிங்கம் 2, சிங்கம் 3 இந்த 3 பார்ட்லையும் எந்த அளவுக்கு ஹை பிச்சில் கத்துனீங்களோ அதை விட 100 மடங்கு இந்த படத்துல கத்த போறீங்க அப்படின்னு சொன்ன உடனே ஓகே சொல்லியிருப்பார். ஏன்னா படம் ஃபுல்லா ஹை பிச்சில் கத்திக்கிட்டே இருக்காரு சூர்யா ஒரு பக்கம், தேவிஸ்ரீ பிரசாத் ஒரு பக்கம் ஹை பிச்சில் மியூசிக் போட்டு டிக்கு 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 டிக்குன்னு அடிச்சு அவர் கொளுத்துறாரு ஒரு பக்கம். இப்போ இவ்வளோத்தையும் எவ்வளோதான் நம்ம காதும் தாங்கும், அந்த நிலைமை தான் படம் பார்க்குறோம் நம்மளுடைய நிலைமை. இப்போ இந்த படம் வந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்துருச்சுன்னு வைங்க, அப்போ நிலைமை வேற. ஏன்னா இப்போ சோசியல் மீடியா அந்த அளவுக்கு பயங்கரமா பெரிய அளவுல இல்லை. ஆனா இப்போ எல்லார் கையிலையும் ஒரு சில்வண்டு முதற்கொண்டும் ஸ்மார்ட் போன் வச்சிருக்கு.
இப்போ வந்து இந்த கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஒரு 20 நிமிஷம் சில காட்சிகள்லாம் வருது. அதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் மாசத்துக்கு என்ன வச்சு செய்ய போறாங்க சோசியல் மீடியாவில், அதெல்லாம் கட் பண்ணி போட்டுங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் எப்படி எடுத்தாரு சிறுத்தை சிவா அவர்கள் அது மாதிரி காட்சிகள்லாங்கிறது ஒரு கேள்விக்குறி. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு காலையில சிறுத்தை சிவா ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாரு, பிரஸ் மீட். அது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, உண்மையாவே நமக்கு என்ன தோணுச்சுன்னா அதை பார்க்கும்போது அவருக்கு இருந்த கான்ஃபிடென்ட் லெவல் நமக்கு கொஞ்சம் இருந்தாலாவது நம்ம வாழ்க்கையில எப்படியோ ஜெயிச்சிடலாம்டா அப்படின்னு தான் தோணுது. அவர் என்ன சொல்றாரு, அமெரிக்காலேருந்துலாம் பார்த்துட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், படம் ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க, மிகப்பெரிய வெற்றி படம்னு சொல்லியிருக்காங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு அவருடைய முகத்துல அந்த பாசிட்டிவிட்டி அவ்வளவு நிறைஞ்சிருக்கு. கொஞ்சம் கூட நெகட்டிவிட்டியே இல்லை. இப்போ இவ்வளவு நெகட்டிவிட்டி வருது இல்லை, படம் பார்த்த ரசிகர்கள் மக்கள்லாம் நெகட்டிவான விமர்சனங்கள்லாம் சொல்றாங்கல்ல, இது எதுவுமே அவரை பாதிக்கல. அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவிட்டி என்ன பண்ணுது, இந்த நெகட்டிவிட்டி எல்லாத்தையுமே அப்படியே உடைத்து நொறுக்கி சுக்குநூறாக்கி விடுகிறது. அதனால் எந்த ஒரு எதிர்மறை சக்தியும் சிறுத்தை சிவா அவர்களை நெருங்க முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு அதீதமான ஒரு நேர்மறை ஆற்றல் அவரிடத்திலே இருக்கிறது. அதனால் இவர் இதற்கு பிறகு இந்த சினிமா திரைப்படங்கள் இயக்குவதை நிறுத்திவிட்டு நிறைய மோட்டிவேஷனல் ஸ்பீச், நல்ல பாசிட்டிவிட்டி சார்ந்த விஷயங்களை மேடைதோறும் பள்ளி, கல்லூரிகள், பொதுத்தளங்கள் எல்லாவற்றிலும் போய் அவர் முழக்கமிட்டால் அதை கேட்கிற சகல ஜீவராசிகளும் நேர்மறை எண்ணங்களோடு இந்த உலகில் நடமாடுவதற்கு பெரிய அளவில் உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த காணொலி வாயிலாக நான் ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு பக்கம் சூர்யா அவர்களுமே என்ன சொல்றாரு அப்படின்னா, படம் வெளிவந்ததுக்கு இந்த ஒரு மாசமா எல்லா ப்ரொமோஷன்லையும் கங்குவா திரைப்படத்தை எல்லாரும் வாயை பிளந்து கொண்டு பார்ப்பார்கள், படம் நெருப்பு மாதிரி இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. இதுக்கு நம்ம என்ன சொல்றது, படம் பார்த்துட்டு இது உண்மையா, இது சரியான வார்த்தை தானே, இதற்கான உண்மையான அர்த்தம் என்னங்கிறத நீங்க புரிஞ்சுக்குங்க. இதுக்கு மேலே நம்ம எதுவும் சொல்றதா இல்லை. ஏன்னா நம்ம எந்த படத்தையுமே நம்ம நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்து நம்ம பேச வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. அதனால தான் அந்த படத்துக்கு நம்ம இது வந்து ரிவ்யூவே கிடையாது. பொதுவாக படம் பார்த்தவங்க எல்லாரும் சொன்ன விஷயங்கள், நம்மளும் படம் பார்த்துட்டு நமக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறது தான் தொகுத்து சொல்லியிருக்கோம். இது விமர்சனம்னு கிடையாது. இதுக்கப்புறமும் படத்தை போய் நாங்கள் பார்ப்போம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பார்த்துவிட்டு உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் சொல்லுங்கள், கேட்குறோம். அதனால் பார்ப்போம். இதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் கையில் ஒன்றும் கிடையாது. kanguva kanguva kanguva. நன்றி, வணக்கம்.